அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் நரேந்திரன், முதுகலை பட்டதாரி ஆசிரியர். உங்கள் எல்லாரையும் UG TNPSC Academy சார்பாக வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சேனலுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எத்தனையோ TNPSC சேனல்ஸ் வந்து இருக்குது யூடியூப்பில், TNPSC ரிலேட்டடாக கிளாஸஸ் எடுக்கிறதுக்கும், ஸோ TNPSC படிக்கிற மாணவர்களுக்கு வந்து வழிகாட்டுறதுக்கும் நிறைய சேனல்ஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த சேனல் எதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இந்த சேனலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக வந்து எனக்கு தேவை. மேலும் மேலும் உங்களுடைய சப்போர்ட் தான் என்னை வந்து என்கரேஜ் பண்ணி ஃபர்தராக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து எடுக்க எனக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யார் யாரெல்லாம் TNPSC க்கு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய லேர்னிங்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சிலபஸ் வைஸ் எல்லா கண்டென்ட்டும் உங்களுக்கு பொறுமையாக புரிகிற மாதிரி உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து நான் சொல்லித்தரேன். அதுதான் இந்த சேனலோடைய ஒரு முதன்மையான நோக்கம். எல்லாரும் அரசாங்க வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்க ஒரு கனவு வச்சு எல்லாரும் வந்து நானும் அரசு அதிகாரி ஆகணும், நானும் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து நைட்டு பகலும் பார்க்காம அரசாங்க வேலைக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் ஒரு நாள் ஃபுல்லாக பொழுதிக்கும் அரசாங்க வேலைக்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் போனால் அரசாங்க வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு. சில பேருடைய சூழ்நிலை வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிற சூழ்நிலை இருக்குது. சில பேர் வந்து கல்யாணமான பெண்கள் வந்து வீட்டில் இருந்து படிக்கிறாங்க, குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு ஃபேமிலிஸை பார்த்துக்கிட்டு படிக்கிறாங்க. ஸோ எத்தனையோ பேர் எத்தனையோ சூழ்நிலையில் வந்து அரசாங்க வேலைக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்றைக்கோ ஒரு நாள் எனக்கும் அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கனவோடு ஒரு நம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே வந்து நீங்கள் கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண UG TNPSC Academy எப்போவுமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய டவுட்ஸ் எல்லாத்தையும் UG TNPSC Academy மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து TNPSC Academy சார்பாக உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ரெகுலராக டெஸ்ட் எழுதுங்க, நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும்.
எல்லாருக்கும் அரசாங்க வேலை கிடைக்காது ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அவங்களுடைய நம்பிக்கையை வந்து இழந்துடுறாங்க. ஸோ நம்பிக்கையை நம்ம எப்போ இழக்கிறோமோ அப்போவே நம்மளுடைய வெற்றியை நம்ம நெருங்காமல் நம்ம வந்து வழி தவறி போகிறதுக்கு முறையான காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லாதது தான். ஸோ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறனால நம்மளால் வாழ்க்கையில் சாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு நம்பிக்கணும், நம்பிக்கை வந்து இருக்கணும், நம்மளை நாமே நம்பணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம சாதிக்கிறதுக்கு வந்து நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன கதை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிராமத்தில் மழை தண்ணியே இல்லாத ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி வந்து அவருடைய வயலை வந்து உழுதுகிட்டே இருக்காரு. பார்க்குற எல்லாரும் வந்து மழை தண்ணியே கிடையாது, மழை வர்றதுக்கான அறிகுறியும் கிடையாது, நமக்கு நிலத்தடி நீரும் கிடையாது, நம்ம வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு தேவையான தண்ணியும் கிடையாது, எந்த நம்பிக்கையில் நீங்கள் வயலை வந்து உழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி வந்து இன்னொரு விவசாயிக்கிட்ட, அந்த வயலை உழுதுட்டு இருக்க விவசாயிக்கிட்ட வந்து கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில் வந்து, மழை எப்போ வரும்னு எனக்கும் தெரியாது, தண்ணி எப்போ கிடைக்கும்னு எனக்கும் தெரியாது, ஆனால் தண்ணி ஒரு நாளில் ஒரு நாள் நான் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் வயலே உழுதுகிட்டு இருக்கேன். இந்த விவசாயத்தை நான் விட மாட்டேன். அவர் வந்து விவசாயத்தை விடமாட்டேன் அப்படிங்கிற சொல்கிற அந்த ஒரு இடத்துல அவரோட நம்பிக்கையை அவர் விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆழமாக அவர் அங்கே வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ என்னோட நம்பிக்கையை நான் விடவே மாட்டேன், ஒரு நாளில் ஒரு நாள் மழை வரும், ஒரு நாளில் ஒரு நாள் தண்ணி கிடைக்கும், அதை வச்சு நான் விவசாயம் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த வயலை வந்து உழுதுட்டே இருக்காரு. அவரோட நம்பிக்கை வீண் போகலை பாருங்க. கொஞ்ச நாள்லேயே வந்து மழை பெஞ்சு அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு தண்ணி வளம் மிகுந்து அவர் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக விவசாயம் பண்ணுற அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்கு அவருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்பிக்கையோட ஒருத்தர் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காருன்னா அவருக்கான பலன் கண்டிப்பாக வந்து கிடைச்சே கிடைக்கும் இந்த உலகத்தில். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் வந்து படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து வேலை கிடைக்கும். ஸோ உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களுக்கான வெற்றியை வந்து கொடுக்கும். அதை தான் நான் இந்த அகாடமி சார்பாக உங்ககிட்ட நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அகாடமியில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பொது தமிழ். ஸோ உங்களுக்கு 6th, 7th, 8th, 9th, 10th, +1, +2 இந்த பாடப்புத்தகத்தில் இருக்கிற நமக்கு தேர்வு நோக்கில் தேர்வுக்கு என்னென்ன விஷயங்கள் நமக்கு தேவையோ அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நான் கிளியராக சொல்லித்தர போகிறேன். ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக சிலபஸ் வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க, ஒரு சில மாற்றங்கள் வந்து சிலபஸில் வந்திருக்கு. அதை நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம படித்தோம் எப்படி நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டைமை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், எந்தெந்த கண்டென்ட்டை எப்படி படிக்கலாம், அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்து general English. So general English கிளாஸஸும் நம்ம UG TNPSC Academy வந்து நடக்கும். ஸோ ஆல்டர்னேட்டிவ் டேஸில் ஒவ்வொரு கண்டென்ட்டாக உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து சில பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம், சார் தமிழில் நடத்துவீங்களா இல்லை இங்கிலீஷில் நடத்துவீங்களா அப்படின்ட்டு. ஸோ தமிழ் வழியில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸான கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து தமிழ் வழியில் உங்களுக்கு கிளாஸஸ் நடக்கும். எளிமையான முறையில் ஒவ்வொரு விஷயங்களும் கதை வடிவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அப்போ வந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி நடப்பு நிகழ்வுகள். ஸோ நடப்பு நிகழ்வுகளோட கிளாஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். ஸோ அந்த வாரத்தில் நடந்த எல்லா விஷயங்களும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நடப்பு நிகழ்வுகள் வந்து இருக்கும். அதுபோல் வாரத்தில் 2 நாள் உங்களுக்கு டெஸ்ட்டு கம்பல்சரி இருக்கும். ஸோ வெட்னஸ்டே உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். மண்டே டியூஸ்டே நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வெட்னஸ்டே வந்து டெஸ்ட் எழுதுவோம். அதே போல் தேர்ஸ்டே ஃப்ரைடே என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சாட்டர்டே வந்து டெஸ்ட் எழுதுவோம். ஸோ டெஸ்ட் வந்து 25 மார்க், அப்படி இல்லைன்னா 50 மார்க்குக்கு டெஸ்ட் இருக்கும். அது நம்ம படிக்க போகிற கண்டென்ட்டை பொறுத்து நம்ம கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்பிக்கையோடு படிங்க. நம்பிக்கை தான் நமக்கு வந்து நமக்கான வெற்றியை வந்து நம்பிக்கையோடு படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து வெற்றி அடைய முடியும். அதை தான் வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு அழகான ஒரு திருக்குறளில் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பிக்கையோடு படிங்க. உங்களுக்கு உதவி செய்ய UG TNPSC Academy இருக்குது. நிறைய அகாடமிஸ் இருந்தாலும் என்னோட அகாடமி சார்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு எஜுகேஷன் ஹெல்ப்பை கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் பண்ணித்தரேன். உங்கள் இருங்க, படிக்கிறது மட்டும் எக்காரணத்து கொண்டும் விட்டுறாதீங்க. நம்ம அடுத்த பதிவில் வந்து சந்திப்போம். Thank you all.